அதவத்தூர் கிராமம் மாநகராட்சியுடன் இணைக்க எதிர்ப்பு. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு. திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம், மண்ணச்சநல்லூர், லால்குடி, திருவரம்பூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளைச் சேர்ந்த இருபத்தி ஏழு கிராம ஊராட்சிகளை திருச்சி மாநகராட்சியுடன் இணைக்க உள்ளனர். இதனால் கிராம மக்களின் வாழ்வாதாரமாக விளங்கக்கூடிய நூறு நாள் வேலை திட்டம், வீட்டு வரி உயர்வு ஏற்படும். எனவே அக்கிராமங்களை சேர்ந்த மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் தொகுதி அதவத்தூர் ஊராட்சியை மாநகராட்சியுடன் இணைக்கக்கூடாது என்று வலியுறுத்தி பெண்கள் உட்பட ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். இதனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செல்லும் இரண்டு கதவுகளும் பூட்டப்பட்டன. பொதுமக்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே கடும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மூன்று பெண்கள் கடும் வெயிலின் காரணமாக மயக்கமடைந்தனர். அதையடுத்து சம்பவ இடத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜலட்சுமி பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அதற்கும் பொதுமக்கள் சமாதானமடையவில்லை. அதைத் தொடர்ந்து அதவத்தூர் கிராமத்தை சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள், விவசாய சங்க பிரதிநிதிகளை அழைத்து கொண்டு மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமாரை நேரில் சந்தித்து மனு அளிக்க காவல்துறையினர் அழைத்துச் சென்றனர்.
செத்தாலும் செத்தாலும் எந்திரிக்க மாட்டேன்னு சொல்லுங்க. தண்ணி அடிங்க, தண்ணி அடிங்க. ஓட்டு போட்டாக்க நன்றியா பாருங்க. நாங்க ஓட்டு
எல்லாருமே முடிக்கதான் பாக்குறீங்க.
நீங்க என்ன
எல்லாமே உள்ள போக மாட்டாங்க.
சார், நீங்க இவ்வளவு பேர் வெயில்ல வந்து பல பேர் மயக்கம் போட்டு எப்படி சார் எங்க சார்
உள்ள நாங்க வந்து நிக்கிறோம், உள்ள போய் மரத்துல நிக்கிறோம்.
நாங்க பத்து பேர் மட்டும் போறோம்.
கிராமத்துல எத்தனை பேர் கூலி போடுது? பத்து பேர்
இப்பொழுது மீண்டும் திருவரங்கம் சட்டமன்ற தொகுதி, திருவரம்பூர் தொகுதி, லால்குடி தொகுதி, மண்டச்சநல்லூர் பகுதிகளைச் சேர்ந்த மேலும் இருபத்தி ஏழு ஊராட்சிகளை இணைப்பதாக இப்பொழுது அரசாணை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் அருவத்தூர் கிராமத்தின் சார்பாக நாங்கள் பல முறை பெரும் போராட்டங்கள் நடத்தி மனு கொடுத்திருக்கிறோம். இதையெல்லாம் பொருள்படுத்தாமல் கடந்த சட்டப்பேரவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலிலே ஆட்சியில் அமர்த்தியிருக்கின்றோம் அன்பு சகோதரர் மு க ஸ்டாலின் அவர்களை திருவரங்கம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினரை தேர்வு செய்து இப்பொழுது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாற்பதுக்கு நாற்பது வாக்களித்து ஆட்சியில் அமைத்திருக்கோம். வாக்களித்த மக்களுடைய கருத்துக்களை பிரதிபலிக்காமல் அரசு அலட்சியப்படுத்துவதனால் இன்னைக்கு அருவத்தூர் கிராமத்தை சேர்ந்த அனைத்து பகுதி மக்களுமே ஒன்று ஓரணியில் திரண்டு வந்து கோரிக்கை மனு அமைதி வழியிலே காந்தி அறவழியிலே கொடுப்பதற்கு வந்திருக்கிறோம். அதை அமைதி வழியிலே மரத்தடியில் எங்களை உட்கார வச்சு கலெக்டர் வந்து பார்த்து இல்லை சம்பந்தப்பட்ட வருவாய்த்துறை மாவட்ட அலுவலரோ க மாவட்ட ஆட்சித்தலைவருடைய நேரடி உதவியாளரோ வந்து பெற்றுக்கொள்வதை விட்டுட்டு மக்களை ரோட்டில் வைக்க எங்களுடைய வரிக்காசுல கூலி வாங்குகிற அமைச்சர்கள் உள்பட ஆட்சியாளர்கள் உட்பட அனைவரும் மக்களை வதைக்கிறார்கள் என்றால் வருத்தம் அளிக்கிறதா இருக்கிறது. இப்பொழுது அவர்கள் கேட்ட இழுத்து பூட்டிவிட்டு மனு வாங்க மறுக்கிறோம். நாலு ஊராட்சி இல்லை, முதல்ல அறுபத்தூர் ஊராட்சியை நீக்கிட்டோன்னு முதல்ல அவர் பதில் சொல்லட்டும். நாங்கள் இதை விட்டு எந்திரிச்சு போகிறோம். இப்போ அவர்கள் இப்போ கேள்வியாக வைக்கிறாங்க. மக்களை மதித்து உடனே மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நேரடியாக வந்து மனுவை பெற்றுக்கொண்டு மக்களுக்கான மக்களுக்கான ஆறுதலான வார்த்தைகளை பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.